Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கோதுமை மாவில் தான் நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நான் வந்து 250 ml வந்து வெல்லம் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வெல்லம் எடுத்துகிட்டு ஒரு கப் வந்து தண்ணி, சேம் கப்பில் வந்து தண்ணி எடுத்துருக்கேன். இப்போ வந்து இது வந்து நம்ம பாவு காய்ச்சணும். இது வந்து ஜஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து ஹீட் ஆகி வந்தாலே போதும். நீங்கள் வந்து ஃபில்ட்ரு பண்ணி அது தனியாக எடுத்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நல்லா வந்து கரையட்டும். அது பாருங்கள், இப்போ வந்து நல்லா வந்து ஹீட் ஆயிருச்சு. ஸோ வந்து இது எதுவும் பாதம் எதுவும் பார்க்க வேண்டியதில்லை. ஸோ இப்போ அது வந்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து இன்னொரு பேனில் வந்து ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. கோதுமை மாவு வந்து நல்லா வந்து அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரை மீன்ஸ் அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நீங்கள் வந்து நல்லா வந்து ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் பண்ணதுக்கப்புறம் வந்து நீங்கள் இதில் வந்து ஒரு டீஸ்பூன் நெய் வந்து சேர்த்தி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம வந்து இதில் ஒரு டீஸ்பூன் வந்து நெய் வந்து சேர்த்த போகிறோம். ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்திட்டு கோதுமை மாவு வந்து நல்லா வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கோதுமை மாவுக்கு பதிலாக நீங்கள் கடலை மாவில் கூட செய்யலாம், சூப்பராக வரும். இப்போ இன்றைக்கி நம்ம வந்து கோதுமை மாவில் தான் பண்ணியிருக்கோம். ஸோ எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். நியூ இயருக்கு ஸ்பெஷலாக ஒரு ஸ்வீட்ஸ்னால் இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்ச பாவு வந்து இதில் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து சேம் அதே கப்பு தான் எடுத்திருக்கோம், அதே கப்பில் தான் அளந்து வச்சுருக்கேன். ஸோ வந்து அந்த ஒரு கப்பு ஃபுல்லாக நீங்கள் ஊற்றிக்கோங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கோதுமை மாவுங்கிறனால நீங்கள் வந்து ஃப்ளேம் வந்து கொஞ்சம் சிம்மிலே வச்சுக்கோங்க, இல்லைன்னா மீடியத்தில் வச்சுக்கோங்க. ஸோ பாருங்கள், இப்போ வந்து நமக்கு வந்து ஓரளவுக்கு வந்து நமக்கு பேனிலிருந்து அப்படியே வந்து தனியாக வந்து வரக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் வந்து ஒரு 2 கப்பு தேங்காய் பால் தண்ணி எதுவும் சேர்த்தாமல் நான் வந்து எடுத்திருக்கேன். 2 கப்பு ஊற்றிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு கப்பு ஊற்றுனா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அதாவது 250 ml 250 ml 2 cup ஊற்றுனா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ வந்து இந்த பால் தேங்காய் பால் வந்து அந்த கோதுமை மாவு கூட நல்லா வந்து மிக்ஸ் ஆகட்டும். மிக்ஸ் ஆகி இந்த அளவுக்கு வரணும். பாருங்கள், எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி பேன் விட்டு நமக்கு தனியாக வரும். ஒரு மாதிரி ப்ரௌன் கலர்லாம் வரும்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மேக்ஸிமம் வந்து நீங்கள் ஒரு 2 to 5 minutes வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டே இருங்க. ஒன்று மட்டும் நோட் பண்ணிக்கோங்க, இது வந்து நம்ம ஃப்ளேம் வந்து ஒன்று சிம்மில் இருக்கணும், இல்லைன்னா மீடியத்தில் இருக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சிடக்கூடாது. ஸோ வந்து இப்போ எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வந்திருக்கு. பேன் விட்டு வர்றதுக்கு ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த பேன் விட்டு வர்ற டைமில் இன்னொரு ஸ்பூன் வந்து நெய் வந்து நீங்கள் வந்து சேர்த்திக்கோங்க. டோட்டலாக வந்து ஒரு 3 டீஸ்பூன் வந்து நம்ம இதில் சேர்த்திருக்கோம். வந்து பாருங்கள், அந்த நெய் வந்து எல்லாத்துலேயும் மிக்ஸ் ஆகிற மாதிரி நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பேன்லேருந்து எல்லாமே வந்து உங்களுக்கு தனியாக விட்டு வர்ற மாதிரி உங்களுக்கு தெரியும் பாருங்கள். ஸோ இதுதான் இதோட கன்சிஸ்டன்சி. ஸோ பாருங்கள், இப்போ வந்து சூப்பராக வந்திருக்கு. பேன் விட்டு நல்லா வந்துருச்சு. நமக்கு நல்லா ப்ரௌன் கலரில் வந்து கலர் வந்துருச்சு. இந்த டைமில் வந்து நீங்கள் வந்து ஒரு 4 ஏலக்காய் வந்து நல்லா வந்து க்ரஷ் பண்ணி இந்த மாதிரி க்ரஷ் பண்ணி அப்படியே போட்டுருங்க. இது வந்து நீங்கள் மிக்சியில் போட்டு அரைச்சி போடணுன்னா கூட போட்டுக்கலாம். அதில் கொஞ்சம் சர்க்கரை போட்டு நீங்கள் மிக்சியில் போட்டு அரைச்சி போட்டாலும் கூட ஓகே தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வந்து ஜஸ்ட்டு க்ரஷில் போட்டு க்ரஷ் பண்ணி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து நல்லா வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஸ்வீட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம பவுலுக்கு வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். அந்த பவுலில் வந்து நான் வந்து நெய் வந்து தடவி வச்சுருக்கேன் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு. ஸோ வந்து இப்போ வந்து நம்ம வந்து இதில் சர்வ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. ரொம்ப ப்ரௌனிஷாக வந்திருக்கு பாருங்கள். நம்ம சேனல் ஃபஸ்ட்டு பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோஸ் எல்லாம் வந்து உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ வந்து இப்போ வந்து ஆஃப்டர் 50 மினிட்ஸ் கழிச்சதுக்கப்புறம் நம்ம சர்வ் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். வாங்க நம்ம கட் பண்ணி காட்டுறேன். ரொம்ப ஸ்மூத்தாக வந்திருக்கு. வாயில் வச்சாலே அப்படியே தானாக போயிடும் உள்ள, அந்த அளவுக்கு ஸ்மூத்தாக இருக்குது பாருங்கள். இப்போ இதில் வந்து நான் இதை பதாம் தான் வச்சுருக்கேன். பதாமு திராட்சை பழம் தான் வச்சுருக்கேன். நீங்கள் செர்ரி இந்த மாதிரி ஐட்டம்ஸு, கேஷ்யூ நட்ஸு, ட்ரை fruits எது வேணாலும் நீங்கள் இதில் சேர்த்திக்கலாம். டூட்டி ஃப்ரூட்டி கூட நீங்கள் இதில் சேர்த்திக்கலாம். சூப்பராக இருக்கும் பாருங்கள். ரொம்ப எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு, எவ்வளோ ஸ்மூத்தியாக வந்திருக்கு பாருங்கள். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my video.